ஒரு உழைப்பு அவங்களுக்கு கொடுத்த வேலை நல்லா பண்ணியிருக்காங்க. சச்சிதானந்தம் பிள்ளை கடைசி வரைக்கும் வந்திருக்கார். அவர் தான் சாமியோட வரலாறு எழுதுகிறாரு. இந்த சாமி சமாதி ஆகிற ஒரு மாதத்தில் அந்த வரலாறு வருது. அவர்கிட்ட கேட்டு வாங்கி அவர் எழுதி அவர் அதுக்கப்புறம் வெளியிடுறாரு குரு பூஜைக்குள்ளர முதல்ல ஒரு மாதத்துலேயே. அப்படின்னா உங்களுக்கு இருபத்தி ஒம்போதில் ஜூன் மாதத்தில் தான் முதல் முதல் வரலாறு வருது, சாமியோட வரலாறு. அந்த வரலாறு உண்மையான வரலாறு நீங்கள் அதை படிக்கும் பொழுது அவ்வளோ விஷயங்களை அவர் அவ்வளோ அழகாக எழுதி அவ்வளோ அழகாக நம்ம பிரிண்ட் பண்ணி ப்ரூஃப் பார்த்து கொடுத்துருக்காரு. அப்போ அவங்களுடைய உழைப்புக்கு எவ்வளோ நீங்கள் வணங்கணும் பார்த்துங்களேன். அப்போ சபைன்றவங்க அன்னையில் நூல்களை பாதுகாத்துருக்காங்க நமக்காக. நமக்காக இன்றைக்கி வரைக்கும் சிடி பண்ணி மகாதேஜ மண்டல சபைன்னு ஒன்று கொடுக்குது இன்றைக்கி. அப்படின்னா எவ்வளோ தூரம் அவங்க மகாதேஜ மண்டல சபையோட உழைப்பு இருக்குது, எவ்வளோ பேருடைய பங்கு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மாணவங்களில் ஒரு எப்படி இருந்தாலும் ஒரு ஐநூறு பேருடைய உழைப்பு ஒரு ஒரு இடத்துலையும் வந்துன்னு இருக்குது. அவ்வளோ பேர் உழைச்ச உழைப்பை நம்ம சாதாரணமாக சொல்கிறேன், உங்களுக்கு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் உட்காந்து கேட்குறீங்க, அது உங்களுக்கு புண்ணியம் இருக்குது, அதனால அது கேட்டுட்டீங்க. இதே நீங்கள் ஐநூறு பேருக்கு நூறு பேருக்கு ஐம்பது பேருக்கு அனுப்பிச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் பிரயோஜனமாக அவங்களுக்கும் போய் சேரும் பொழுது பாம்பன் சாமி அவங்களை கூப்பிட்டு ஏதாவது ஒரு நல்லது பண்ணிடுவார். யாருக்கு சேரணுமோ அவங்கள போய் சேர்ந்துடும். அதில் ஜெயராமன் ஐயா இயல் தமிழ் ஃபுல்லாக புக்காக போட்டு கொடுத்தாரு. அப்படியே ஸ்கேம் பண்ணி புக்காக போட்டார். மாம்பழத்தில் புஷ்பவதி அம்மாள் தெரு நம்பர் இருபத்தி ஏழில் இருந்தார். எல்லா நூல்களும் அவர் மூலமாக வந்திருக்குது. அவர் மூலமாக எல்லாத்துக்குமே சாமி அனுமதி கொடுத்துருக்காரு. எல்லா புத்தகங்களையும் போட்டிருக்காரு. அப்போ நான் பார்க்கும்போது மூணு லட்ச ரூபா புத்தகம் இருக்குன்னார். இது விற்க மாட்டேங்குது, யாரும் வாங்க மாட்டேங்கிறார். நான் பார்க்கும்போது ஒரு இருபது வருஷம் முப்பது முன்னாடி. அப்போ நான் வாங்கிட்டு போய் வாங்கிட்டு போய் கொடுப்பேன், சொல்ல வரேன் இங்கேருந்து போய். அப்படி பண்ணும் பொழுது அந்த மாதிரி நூல் விற்ற காசுகளை வச்சு அவர் போய் தான் சாமியோடைய சின்ன வீடு, துறவரத்தில் இருக்க இல்லறத்தில் இருக்கும்போது சின்ன வீடு, நீ துறவி ஆனதுக்கப்புறம் இவ்வளோ பெரிய இடம், அந்த வீடை அவர் சாரி பண்ணி கொடுத்துட்டு வந்திருக்காரு. வா என்னென்ன பண்ண பண்ணி இன்னைக்கு டேட்டில் அப்படி டேட்டில் பண்ணி கொடுத்துட்டு வந்திருக்காரு. அதே போல் அவரே போய் தான் பிறப்பன் வலசை இன்றைக்கி சொல்கிறோம். அந்த பிறப்பன் வலசை கிருபானந்த வாரியார் போய் அந்த ஊரில் எங்கே முருகன் வந்தார்னு தெரியாமல் ஒரு பெரிய ஒரு தீர்க்கதரிசி, முருகன்னு சொன்னால் அடையாளத்துக்குரிய ஒரே ஒரு பெரியவர் அவர் மட்டும்தான். அந்த சாமிகளே உச்சிப்புள்ளிலேருந்து விழுந்து கும்பிட்டார தவிர பிறப்பன் வலசை மிதிக்கூட மாட்டேன்னு வந்துட்டார். கால் மிதிக்க பட பாதம் படக்கூடாது. சுடுகாடு எங்கன்னு தெரியல. பிறப்பன் வலசை இது இது எல்லை எவ்வளோ பவுண்ட்ரி, அது எங்கே சுடுகாடு இருக்குது, எந்த சுடுகாட்டில் பாம்பன் சாமி தவம் பண்ணினார், அங்கே எங்கே முருகன் வந்தார், எங்கே அருணகிரிநாதர் வந்தார், நான் போய் என் கால் படக்கூடாதுன்னு சொல்லி அவ்வளோ புனிதமாக கும்பிட்டுட்டு வந்த ஒரு மண் வந்து அந்த பிறப்பன் வலசை மண். அந்த மண்ணில் பற்றி பாம்பன் சாமி இருபத்தொம்போது முன்னாடி முன்னாடியே திருவலங்க திரட்டு ஒன்றிலே பாட்டு எழுதி வச்சுட்டு போயிடுறாரு. பிறப்பன் வலசை பதிகம் அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டு எழுதி வச்சுட்டு வந்துட்டார். அந்த ஊரில் கோயிலே கிடையாது.
சாமி தவம் பண்ணிடுறாரு, கோயிலே கிடையாது. ஆனால் அங்கே பாட்டு எழுதிட்டு வர்றார். அதில் எழுதும்போது ஒரு பாட்டில் எழுதுகிறார், எத்தனையோ தலம் சுற்றி வந்தேன், எத்தனையோ தலம் சுற்றி வந்தேன், மண் மனம் எல் அளவு எல் துணை அளவும் அடங்கவில்லை, அத்தன் குமாரன் முருகனை சத்தியமாக நாடியதால் பிறப்பன் வளர்ச்சிதனிலே மனம் அடங்கியது அப்படின்னு எழுதுகிறார். அவருடைய மனம் அடங்கின இடம், மனம் வந்து அடங்கின இடம், மனம் அடங்குச்சுன்னா மனமய கோஷம் அடங்குச்சுன்னா எல்லாமே அடங்கிடும். அந்த மாதிரி ஒரு சாமி எழுதின ஒரு மண் வந்து பிறப்பன் வலசை சுடுகாடு, அது மண். அந்த அந்த சுடுகாடு மண்ணை எங்கே சுடுகாடுன்னு கண்டுபிடிக்கணும், அதுக்கப்புறம் எங்கே அந்த கோயிலை கட்டுறதுன்னு யோசிக்கணும். அவர் க கோயிலே கிடையாது, ஆனால் அந்த ஊர் கோயில் பேரில் ஒரு பாட்டு எழுதிட்டார். இப்போ நம்ம என்ன நினைக்கிறோம், இப்போ திருவான்மியூர் பதிகம், திருவான்மியூர் கோயிலை பற்றி பாடினார், கபாலி மயிலாப்பூர் பதிகம், மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயிலை பற்றி பாடினார், இப்படி நினச்சின்னு இருக்கிறோம். அவர் ஊரே பாடிட்டு வந்திருக்கார். அப்போ ஒரு ஒரு ஊர்லேயும் ஊரை தான் பாடியிருக்காங்க எல்லாருமே. நீங்கள் அந்த ஊரை தொட்டாலே உங்களுக்கு அந்த பலன் இருக்குது. அந்த வகையில் பிறப்பன் வலசை இவர் பாட்டு பாடிட்டு வந்துட்டார். இவர் சமாதியும் அடைஞ்சாச்சு. அதுக்கப்புறம் ஒரு ஐம்பது வருஷம் ஆகிடுது. அதுக்கப்புறமா இப்போ இங்கேருந்து ஜெயராமன் ஐயா அங்கே போகிறாரு. அங்கே போய் இவர் நூல்கள் விற்ற காசுலேருந்து அங்கே கொஞ்சம் காசை கண்டுபிடிச்சி ஒரு இடத்த கண்டுபிடிக்கிறாங்க. சுடுகாடு எதுன்னு பார்க்குறாங்க. அங்கே இருக்க தாசில்தார் ஆஃபீஸு, விஓ ஆஃபீஸ்லாம் போய் பார்த்து சுடுகாடு கண்டுபிடிச்சாங்க. ஆனால் சாமி எங்கே தவம் பண்ணினார் கடைசி வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல அவங்களால. எங்கெங்கேயோ தேடுறாங்க, எங்கேயுமே அந்த குழி ஆறு அடி சதுர குழியில் உட்காந்துருக்கார் பாம்பன் சாமி, உட்காந்து தவம் பண்ணிக்கார். அப்போ அந்த ஆறு அடி ச மற்றதெல்லாம் சொல்லுவாங்க, சதுர குழியில் உட்காந்தார், ஆறு அடி சதுர குழியில் உட்காந்த உடனே ப முருகன் வந்தார், காட்சி தகராறு ரகசியத்தில் மனப்பாடம் பண்ணது ஒப்பிச்சது. அது எல்லோரும் இப்போ நானும் சிலதெல்லாம் சொல்லி அப்படியே சொல்லின்னு இருக்கிறேன், அது வேறு. ஆனால் இது வந்து வர எழுதாத வரலாறுகள் நான் இப்போ சொல்ல வர்றது. இது வந்து ஜெயராமன் ஐயாவுடைய ப்ராக்டிக்கல். ஏன்னா அவர் வந்து பாம்பன் சாமி மகாதேஜ மன்ற சபையில் கடைசியாக இருந்த ரெண்டு சி பேர், செட்டியார் கூட இருந்தவங்க ரெண்டு பேர், ஒருத்தர் கிருஷ்ணசாமி முதலியார், ஒருத்தர் ஜெயராமன் ஐயா. அவரே சொல்லுவார், நாங்கள் ரெண்டு பேர் தான் கடைசியாக இருக்கிறோம் அந்த சபையில் அப்படின்னு சொல்லுவார். உயிரோடு இருக்கோம்னு பேசின்னு இருக்கோம் அப்படின்னுவார். அப்படிப்பட்ட ஜெயராமன் ஐயா அந்த இடத்துல போய் அந்த ஆறு அடி சதுர குழியை தேடுறாரு தேடுறாரு தேடுறாரு, கண்டுபிடிக்க முடியல. அப்போது ராக்கப்ப சேர்வைன்னு ஒருத்தர் வரார், வயசானவர். வந்து அவர் சொல்றார், நான் சின்ன குழந்தையா இருக்கும்பொழுது இங்கே தான் தவம் பண்ணியிருந்தார். ரெண்டு பனைமரத்தை காட்டுறார். இந்த பனைமரத்தை காமிச்சு இங்கே தான் சாமிக்கு குடிசை போட்டு, ஓலை குடிசை போட்டு அதுக்கேட உட்காந்துருந்தார். அங்கே தான் சாப்பாடு கொடுத்தாங்க. ஆகாரம் ஆறு நாள் தான் வாங்கியிருக்காரு, இருபத்தொம்போது நாள் வாங்கலை.
முப்பத்தஞ்சு நாள் தவம் பண்ணுறாரு. ஆறு ஒரு வேளை சாப்பிட்றவர், உப்பு இல்லாத சாப்பாடு சாப்பிட்றவர், ஆறு நாள் பால் பழம் மட்டும் வாங்கியிருக்காரு. இருபத்தொம்போது நாள் எதுவும் அன்னாகாரம் இல்லாமல் இருக்கார். அப்படிப்பட்டவருக்கு ஆறாவது நாளே ஒரு காட்சி கொடுத்துறாரு முருகன். பங்குனி உத்திரம் அன்றைக்கி வந்துடுது. ரெண்டாவது உத்த உத்த இதுதான் சித்ரா பௌர்ணமி. ரெண்டு காட்சி அந்த இடத்துல கிடைக்குது. அந்த மண் இந்த இடத்துல தான் அப்படின்னு சொல்லும்போது மண்ணை தோன்றுறாங்க. தோண்டின உடனே அந்த மண் கடப்பாரை வச்சு தோண்டின கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் நல்ல மழை பெஞ்சிருக்குது. மழை பெஞ்ச உடனே எல்லோரும் அங்கே நிற்கிறதுக்கு இடம், ஒதுங்க இடம் இல்லை, எல்லாம் இந்தவங்க அந்தவங்க ஓடி இருக்காங்க. அப்புறம் ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரம் கழிச்சு மழை விட்டுது. மறுபடியும் திருப்பி வந்து அந்த பணியை தொடர்றாங்க. தொடரலான்னு வந்து பார்த்தா அங்கே எங்கேயுமே தண்ணி இல்லை. எல்லாம் என்ன மணல், சவுட்டு மண், கடல் மண், எல்லாமே தண்ணி இல்லை. ஆனால் ஒரு இடத்துல மட்டும் தண்ணி இருந்தது. இங்கே இருக்க தண்ணி இருக்கேன்னு பார்த்தாக்கா அங்கே தான் கல் களிமண்ணாலான சுவர் சுவர் இருக்குது. களிமண்ணாலான சுவர் சுவர் இருக்குது. அந்த களிமண்ணான சுவர் சுவரை பார்த்து அந்த தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் பார்த்தா அங்கேருந்து விளக்கு மிதந்து வரும். அதில் தான் தண்ணியில் அந்த விளக்கை தான் எடுத்து அந்த இடத்துல கோயிலில் கொடுத்துட்டு வந்தாங்க. அதுதான் இப்போ சாமி வீட்டில் இருக்குது. அந்த விளக்கு தான் அந்த சாமி பூஜை பண்ணி அந்த உள்ள விளக்கு வச்சு பூஜை பண்ணிக்க அந்த விளக்கு அங்கே அது புக்கில், பழைய புக்கில் காசி யாத்திரையில் அந்த அந்த விளக்கு போட்டிருப்பாங்க, ஃபோட்டோ போட்டிருப்பாங்க. அந்த டிஃப்ரெண்ட் விளக்கு மேலே எண்ணெய் வரும், கீழே தண்ணி ஊற்றினாலும் மேலே எண்ணெய் வரும். அந்த மாதிரி ஒரு வித்தியாசமான ஒரு விளக்கு. அந்த விளக்கு அந்த தண்ணியில் மிதந்து வந்தது. அந்த விளக்கை தான் எடுத்து அந்த இடத்த அடையாளம் கண்டுபிடிச்சி அந்த இடத்துல தான் ப இப்போ முருகனை வச்சு பாம்பன் சாமி சிலையை வச்சு அங்கே அந்த கோயில் பிரப்பன் வலசை கோயிலை கட்டியிருக்காங்க, நிர்மாணம் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் பண்ணி கொடுத்தது ஐயா இங்கேருந்து போன ஜெயராமன் ஐயா. பாம்பன் சாமி பற்றி அந்த ஊர்க்காரர்களும் அவங்க சொந்தக்காரர்களுக்கும் அவர் துறவில் வந்துட்டு விட்டுட்டாங்க. அந்த அம்மா வந்தாங்க, மாங்கல்யம் எடுக்காமல் போயிட்டாங்க. ஆனால் அவங்க ரிலேஷன்களும் மற்றவங்களும் யாருமே இதில் அவ்வளோ தெரியாமல் இருக்காங்க. அவங்களுக்கு தெரியாது, அவங்க லைன் வாழ்க்கையை டெய்லி வாழ்க்கையில் போயின்னு இருக்காங்க. இப்போ இங்கேருந்து போய் தான் பிரப்பன் வலசை கோயில் நிர்மாணித்து இன்றைக்கி அந்த இந்த பிரப்பன் வலசை கோயில் இன்றைக்கி இருக்குது அப்படின்னா எழு பாட்டு எழுதி அவருடைய என்ன விஷயம்னா, அவர் யாப்பு தமிழ்னு பேர், பிரப்பன் வலசை தலம்னு ஒரு பதிகம் பாடியிருக்காரு. அங்கே கோ கோயில் தலம் உருவாகிருக்கு ஐம்பது வருஷம் கழிச்சு. அப்படின்னா அந்த யாப்பு தமிழ் எவ்வளோ வலிமை. இதே யாப்பு தமிழில் திருநெல்வேலியில் ஒரு பாட்டு பாடுவார். திருநெல்வேலியில் ஒரு முருகன் கோயில் இருக்கும், சிவன் கோயில், இந்த நெல்லையப்பர் கோயில், நெல்லையப்பர் கோயில், நெல்லையப்பர் பதிகம்னு இருக்கும் நெல்லையப்பர் கோயில். அந்த கோயிலில் முருகனுடைய மண்டபம் இது கருவறை பலவீனம் அடைஞ்சிருக்கும். அந்த பலவீனம் அடைஞ்ச உடனே முருகா இந்த மாதிரி இருக்குது உன்னுடைய சந்நிதி அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டு பாட்டு இவர் எப்பவுமே இவர் எழுதும்பொழுது மாதம் தேதி வருஷம் எல்லாம் எழுதி வச்சுட்டு வருவார். எழுதி பாட்டு கொடுப்ப எழுதுவார்.
நீங்கள் திருவலங்கத்திரட்டில் ஒன்றில் இருபதாவது பாட்டுன்னு நினைக்கிறேன், நெல்லையப்பர் பதிகம். இதை பார்த்தீங்கன்னாக்கா அதில் மாதம் தேதி வருஷம் எல்லாம் இருக்கும். கரெக்டாக அடுத்த வருஷம் அதே மாதம் அதே தேதியில் கும்பாபிஷேகம் இருக்கும். இதுதான் யாப்பு தமிழ். இந்த யாப்பு தமிழுடைய சிறப்புகள் நான் சொல்கிறேன் இல்லைங்களா. சாமி எழுதுனது யாப்பு தமிழ்னா என்னது, அதனுடைய வலிமை என்ன அப்படின்னும் பொழுது, ஒரு வருஷம் இந்த வருஷம் சாமி மன வருத்தத்தோடு இந்த மாதிரி இருக்குதேன்னு சொல்லி பாடிட்டு வராரு. அவருடைய மனமும் அதோடு அவருடைய யாப்பு தமிழும் அங்கே வேலை செய்து யாரோ செலவு பண்ணுறாங்க, மறுபடியும் திருப்பி அடுத்த வருஷம் அதே தேதியில் அங்கே கோயில் கட்டுறாங்க. அப்போது அந்த யாப்பு தமிழுடைய வலிமை என்ன அப்படின்னு திருநெல்வேலியில் நெல்லையப்பர் கோயிலில் போய் பார்த்தீங்கன்னா முருகன் சந்நிதியில் அந்த கல்வெட்டு இருக்கும். அந்த மாதிரி ஒரு யாப்பு தமிழ் வந்து ஒன்று ஒன்று ஆரம்பித்து பாடுதுன்னு பேர். அது என்ன சொல்கிற மந்திரம்னு என்ன கேட்குறாங்களோ அவருடைய ஆறாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தாறு பாட்டும் மந்திரங்களாக நீங்கள் உச்சரித்து அது நீங்கள் படி அதே இடத்துல ஸ்டெப்பில் படிக்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு அத்தனை பேருக்குமே அந்த வெற்றிகள் கிடைக்கும் அப்படிங்கிறத நான் இதில் நீங்கள் புரிஞ்சிக்கலாம், இந்த மூலமாக தெரிஞ்சுக்கலாம். அதோடு ஜெயராமன் ஐயா அப்படிங்கிற ஒரு பெரியவருடைய பங்கு எந்த அளவுக்கு ஒரு பிரப்பன் வலசு கோயில் இன்றைக்கி உருவாகிருக்குது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சிக்கலாம். சாமி எழுதி தவம் பண்ணிவிட்டு வந்ததுக்கு பிறகு அங்கே ஒரு கோயில் வந்து பாட்டு பாடிட்டு வந்ததுக்கு பிறகு ஒரு கோயில் உருவாகிருக்குன்னா அது எவ்வளோ ஒரு அற்புதமான இடம் அப்படிங்கிறத நீங்கள் உணரலாம். அந்த இடத்துல இந்த சஷ்டிக்கு யார் யாரெல்லாம் போகிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் அதுக்குரிய வெற்றிகள் கிடைக்கும் அப்படின்றத நம்ம சொல்லிக்குவோம். அடுத்ததாக கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துங்க. சாமியுடைய நிறைய பிரச்சனைகளாக ஜனங்கள் நிறைய பேர் கேட்குறாங்க. எனக்கு இந்த மந்திரம் கொடுக்கல, இந்த மந்திரம் இருக்குதா, என்ன மந்திரம் இருக்குன்னு அவங்க ஒரு ஒரு காரணங்களை கேட்டு கேட்குறாங்க. எல்லாத்துக்கும் ஒரு சுலபமான ஒரு வழி இருக்குது. பாம்பன் சுவாமியில் எழுதின கந்த புராணத்தை படிங்க. நீங்கள் எல்லா கந்த புராணம் படிச்சுக்கோங்க. பாம்பன் சாமி எழுதின கந்த புராணம் படிக்கிறது உங்களுக்கு ஒரு புண்ணியம் பண்ணியிருக்கணும். அந்த மாதிரி ஒரு கந்த புராணம் ஸ்ரீமத் குமாரசாமியத்தில் இருக்குது. இரநூத்தி எண்பத்தெட்டு பக்கமும் வரும். அது எல்லோரும் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேனான்னு பாருங்கள். ஒரு திருப்புகழ் படிச்சுட்டு ஒரு குமாரசம் படிச்சுட்டு ஒரு பத்து பாட்டு படிக்கணும். ஒரு திருப்புகழ் படிச்சுட்டு ஒரு குமாரசம் படிச்சுட்டு ஒரு பத்து பாட்டு படிக்கணும். இதை படிச்சிங்கன்னா உங்களுக்கு எல்லா பிரச்சனையுமே தீர்ந்துடும். இரநூத்தி எண்பத்தெட்டு பக்கத்தில் அது நிறைய இருக்குது. ஆனால் அது அர்த்தமும் இருக்குது. பாட்டே உங்களுக்கு படிக்க முடியாது. அதுக்கு உரையோடு வாங்கிக்கிங்க. உரையோடு வாங்கி நூற்றி ஐம்பது ரூபாய்க்குள்ளே இருக்கும் அந்த புத்தகம். நீங்கள் கரெக்டாக கேட்டால் நாங்கள் சொல்லி வாங்கி தருவேன். அது நீங்கள் வந்து வாங்கி அர்த்தத்தையாவது முதல்ல படிங்க. அதில் படித்து பலன் பெற்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதில் என்ன விஷயம்னா, காவடி பழனி மலை எப்படி வந்ததுங்கிறது அதில் தான் வரும். பழனி மலை எப்படி வருது, எப்படி காவடி முத முதல் எடுத்தது யார் அப்படின்னு பார்த்தா இடும்பன் எடுத்திருப்பார். இடும்பன் எப்படி எடுக்கிறாரு?
இடும்பன் வந்து சூ யார்? சூரபத்மனுடைய வாரிசு, கடைசி வாரிசு, வில்வித்தையில் சிறப்பானவர், ஆசிரியர். அவரெல்லாம் பயிற்சி கொடுத்துருக்காரு. ஒரு குரு ஸ்தானத்தில் இருக்கும்போது அவருக்கு தெரிஞ்சு போகுது, இது வேண்டாம் அப்படின்றாரு. சூரபத்மன் கேட்கலை, இவர் வந்துடுறாரு அந்த ஊரை விட்டு. அப்போ பொதிய சூரபத்மன் எல்லாம் சம்மாரெலாம் முடிஞ்சதுக்கு பிறகு இவர் அப்போ அது வரைக்கும் இருக்கிறது சூர திருச்செந்தூர் ஒன்று இருக்குது, போர் புரிஞ்சதுனால திருப்பரங்குன்றம் ஒன்று இருக்குது, ஆனால் பழனி கிடையாது. அப்போ அந்த சமயத்தில் இவர் அகத்தியர்கிட்ட போய் வேண்டி குற்றாலத்தில் போய் கேட்கும் பொழுது அகத்தியர் ஒரு விபூதி கொடுத்து ஏதோ சொல்லி அனுப்புகிறாரு. நான் அங்கேருந்து வரும்பொழுது வடக்கேருந்து கைலாசத்தில் வரும்பொழுது நான் அந்த மலையை எடுத்து வச்சுருந்தேன்னு எடுத்துருவான்றாரு. சிவன் கோடு சக்தி கோடுன்னு பேர். அதை எடுத்து காவடியாக எடுத்துன்னு வராரு. முதல் முதல் காவடி எடுத்தவர் முருகன் அடியார்களுக்கு மட்டும் ஸ்பெஷல் இருக்கும் காவடி, வேறு யாருக்கும் காவடி இருக்காது. அந்த காவடியை முத முதல் எடுத்து வந்தவர் இடும்பன். மலையை ரெண்டு மலையை தோளில் சுமந்து வராரு. அந்த ப பழனிமலை திருவிளையாடலில் அந்த காவடி மெட்டில் பாட்டு அமைச்சிருப்பார். அந்த பாட்டு நீங்கள் படிச்சீங்கனாலே காவடி மெட்டுன்னு போடுவார் சாமி. அப்படின்னா எப்படி இருக்குன்னு பார்த்துங்க. அந்த காவடி மெட்டுன்னு போட்டு அந்த பாட்டு போடுவார். அந்த பாட்டை நீங்கள் படிச்சீங்கனாக்கா ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த இசையோடு இருக்கும், அதுக்குரிய இசை இருக்கும், தாள வாத்தியத்தோடு இருக்கும். அந்த மாதிரி ஒரு இதில் வந்து எடுத்துன்னு வந்து அதுக்கப்புறம் அவர் இங்கே வந்து முரு முருகன் திரு ஆவினன் கூடிய அங்கே தடுத்தாட்கொண்டதுக்கப்புறம் தான் அந்த மலை வருது. மூன்றாவது படை விட அதை அமைக்கிறார். அது மாதிரி ஒரு அமைப்பு அந்த இடத்துல இருக்குது. காவடி பாட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்றவங்க, அதே காவடி எடுக்கணும் அப்படின்றவங்களாம் அது இடும்பனுக்கு மரியாதை கொடுக்கணும். அது முருகனுக்கு மட்டும்தான் காவடி இருக்குது. அதே சமயம் மூன்றாவது மலை அங்கேருந்து இமயமலையிலேருந்து கொண்டு கைலாசத்துக்கு கொண்டு வந்தது தான் கா பழனி மலை. அதனால் இடும்பனுக்கு நிறைய நீங்கள் வழிபடும் பொழுது நம்ம இருக்க திருஷ்டிகள் பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்துடும். ஏன்னா பழனி மலையே தூக்கின்னு வர வலிமை அவர்கிட்ட கிடச்சிருக்குது. அகத்தியர்கிட்ட நேரடியாக இப்போ பதினெட்டு சீடர் காட்டுறாங்க, இவர் பத்தொம்பது சீடராக நீங்கள் எடுத்துக்கிடணும். அப்போ இவருக்கு அந்த வலிமை இருக்குது. அப்போ அகத்தியருக்கு என்ன கும்பிட்றீங்களோ அதே இடும்பனில் கும்பிட்டு பழனி முருகனை என்ன கும்பிட்றோமோ அதை இடும்பனில் கும்பிட்டு நம்ம வெற்றி பெற முடியும். நான் நிறைய பேருக்கு அதை சொல்லி நிறைய பேருக்கு நல்லது நடந்துருக்குது. அந்த அந்த வகையில் நீங்கள் அந்த காவடிங்கிறதும் அந்த பழனி முருகன்றதும் ஒன்று பார்த்தீங்க. இப்போ இன்னொன்று ஒன்று சொல்ல போகிறேன். இப்போது ஆறுபடை முருகன் கோயில் நம்ம சொல்லின்னு இருக்கிறோம். ஆறு படை இருக்குது. இது யார் அமைச்சது, எப்படி ஆறு படைன்னு சொன்னாங்க? இதுக்கு மட்டும் மற்றெல்லாம் ஒரு ஒரு கோயில் சொல்லின்னு போயின்னே இருக்கிறாங்க. இந்த பெருமாள் கோயில் அந்த சிவன் கோயில் அப்படின்னு சொல்லின்னு போகும்பொழுது சிவனுக்கு மட்டும்தான் பஞ்சபூத ஸ்தலம்னு சொல்லுவாங்க. அஞ்சு பூதங்களை வச்சு காற்று பூதம், மண் பூதம், நெருப்பு பூதம், ஆகாய பூதம், நீர் பூதம்னு சொல்லி அஞ்சு கோயிலை காட்டுறாங்க. அதே போல் அறுபடைன்னு இது எப்படி கொண்டு வந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு தான் நீங்கள் என்ன பண்ணணும், எப்படி இருந்தாலும் அருணகிரிநாதர்கிட்ட வந்துடணும், வேல்மாறலுக்கு வந்துடணும். திரு இது இதில் வரும்பொழுது பழுத்தமுது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவிப்புலவன் இசைக்குறுகி வரைக்குகை இடித்து வழி காணும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேல் என்பார். இந்த வேலை முருகன் ரெண்டு இடத்துல யூஸ் பண்ணிக்கார். ஒன்று சூரபத்மன் யூஸ் பண்ணிக்கார். சூரன் பதுமன் ரெண்டாக பிரிக்கிறாரு. ஒன்று மயிலாச்சி, ஒன்று சேவலாச்சி. ரெண்டு உயிரை பிரிக்கிறார் அந்த உடம்புலேருந்து, மாமரத்துலேருந்து ரெண்டு ஆகுது. அங்கே தான் வேலை விட்டுருக்காரு. அடுத்த தரம் அவர் வேலை விடுற இடம் திருப்பரங்குன்றம். இவர் சிவபெருமானும் முருகப்பெருமானும் ஆட்சி செஞ்ச இடம் தமிழ் சபை, தமிழ்ச்சங்கம். அந்த இடத்துல நக்கீரத்தேவர் வரார். அதான் பழுத்தமுது, த பழுத்த பழுத்தமுது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவி அப்படியே வருதுல்லையா, அதெல்லாம் அந்த மாதிரி ஒருவர் அங்கே வராரு. அந்த ஊருக்கு கோயிலுக்கு வரார். குளத்தாங்கல்ல உட்காந்து தவம் பண்ணின்னு இருக்கார். தவம் பண்ணி தியானம் பண்ணிகிட்ருக்காரு. தியானம் பண்ணும் பொழுது அங்கே ஒரு சூரன் இருக்கான், ஒரு பூதம், கல்கி முக்கியன்னு ஒரு பூதம் வரும். அது என்ன பண்ணும், அது ஒரு வித்தியாசமாக பண்ணின்னு இருக்குது. ஒரு ஒரு எவன் எல்லாம் டூப்ளிகேட்டு சாமியாரோ அவனெல்லாம் பிடிச்சி காலி பண்ணுறது அது வேலை. அப்போது தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றொம்போது பூ பேரைட்மை அந்த குகையில் வச்சிருக்கு, திருப்பரங்குன்றம் குகையில் வச்சிருக்குது. இவரே ஆயிரமாவது பூதம் நபராக இவரை பார்க்குது, இவரை டெஸ்ட் பண்ணி பார்க்குது. ஒரு அரச மர இலை இருக்குது, அந்த இலையை அப்படி உலுக்கி விடுது. இலை தண்ணியில் விழுது, பாதி தண்ணியில் விழுந்தது, பாதி தரையில் விழுந்தது. தண்ணியில் விழுந்து மீனாகுது, தரையில் விழுந்தது பறவையாகுது. அந்த பறவை மீன் இழுக்குது, மீன் பறவை இழுக்குது. இதுதான் நடக்கிற சம்பவம். அந்த வரலாறுல அதுதான் வரும். அப்படி ரெண்டு இதுவும் அது இழுத்து இருக்கும்போது தண்ணி சலசலப்பு சத்தம் கேட்குது. இவர் குளத்தங்கரில் உட்காந்து தியானம் பண்ணியிருந்தவருக்கு அந்த சலசலப்பு அது கேட்காம தியானம் பண்ணியிருக்கணும். அது அதுதான் அதோடைய டெக்னிக்கு. அது கேட்டு அவர் தியானம் கலைஞ்சி போச்சு. இப்படி பார்த்துருக்காரு. அந்த நேரத்தை பார்த்து அந்த பூதம் அவர் இட்டு போயிடுச்சு. பிக்கப் பேக்கப் பண்ணி எடுத்துன்னு போய் அந்த குகையில் வச்சு, திருப்பரங்குன்றம் குகையில் வச்சுருக்குது. வச்சுட்டு இவரோட ஆயிரம் பூதம் ஆச்சு, ஆயிரம் பேர் ஆகிட்டாங்க. ஆயிரம் துறவிகளை ஒரே நேரத்தில் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அது அது மாதிரி ஒரு வரம் வாங்கின்னு வந்திருக்கோம். அது என்ன பண்ணியிருக்கு, குளிச்சுட்டு வரது போயிருக்கு. மற்ற தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றொம்பது பேர் இவரை பார்த்து அழறாங்க. ஏன் ஏன் நீ வந்த இவ்வளோலாம் உயிரோடவா அது இருந்தோம், நீ வந்தோடனே எங்கள் உயிரும் சேர்ந்து போகுது, இந்த மாதிரி வந்து இந்த மாதிரி பண்ணிட்டேன்னு சொல்லி இவர் திட்டுறாங்க.
அப்படி திட்டும் பொழுது இவர் என்ன பண்ணுறாரு, அந்த இடத்துல தான் இந்த மாதிரி பக்தி வேலை செய்யும். எங்கே ஒரு சோதனை வருதோ அங்கே தான் உங்களுக்கு பக்தியில் அதிகமாக ஈடுபாடு வரும். அப்போ தான் இந்த சலசலப்பில் இப்போ வந்த போன பக்தி குறை அந்த குகையில் அவங்க அழுகுரலில் வருது. இவர் க்ளீனாக உட்காந்து அங்கே தான் திருமுருகாற்றுப்படை பாடுறார். ஆறு படை அமைச்சு கொடுக்குறார். முதல் திருப்பரங்குன்றம் ஒரு படை வீடு, ரெண்டாவது திருச்செந்தூர் ரெண்டாவது படை வீடு, மூணாவது பழனி மூணாவது படை வீடு, நாலாவது சுவாமிமலை அஞ்சாவது படை வீடு திருத்தணிகை, ஆறாவது படை வீடு பழமுதிர்ச்சோலை அப்படின்னு சொல்லி அங்கே தான் அந்த குகையில் தான் ஆறு படை வீட்டை அவர் பாட்டு பாடுறார். அந்த அந்த பாடல் அந்த பாடல் தான் முத முதல் அறுபடை வீடு அப்படிங்கிற ஒரு பா அமைப்பை உருவாக்கி திருமுருகாற்றுப்படை, திருமுருகு ஆற்றுப்படை அப்படின்னு சொல்லி அந்த பாடல் அங்கே பதியம் வந்திருக்கு. எங்கே வந்திருக்குது? ஜெயிலுக்குள்ளே தான் வந்திருக்குது. அந்த ஜெயிலுக்குள்ளே வந்திருக்கு. இந்த பாட்டு கேட்டு முருகப்பெருமான் வேலை விடுறாரு, மலையை பொழக்குது. மலையை பொழந்து எல்லோரும் ரிலீஸ் ஆகிறோம், பூதமும் செத்து போகுது, கற்கிமுகி பூதமும் செத்து போகுது, மலையும் பொழக்குது. அப்போ முருகன் ரெண்டாவது தரம் வேலை விட்ட இடம் அதுதான். அதான் பழுத்தமுது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவிப்புலவன் இசைக்கு உருகி மலை குகையை இடித்து வழி காணும் அப்படி வருது இல்லைங்களா? அதுதான் அந்த இடம். அப்படின்னா அது அதுக்கப்புறம் இன்னொன்று அதில் என்ன வருது? துதிக்கும் அடியவர்க்கு ஒருவர் கெடுக்க இடர் நினைக்கின் அவர் குலத்தை முதலறக்கலையும் எனக்கு ஒரு துணையாகும். அப்போ அந்த திருத்த அந்த பாட்டில் எப்படி வந்து பாருங்க, துதிக்கும் அடியவர்க்கு ஒருவர் கெடுக்க இடர் நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக்கலை, அது கல்கி பூதம்ன்ற ஒரு கல்கி முகின்ற பூதமே காணாமல் போயிடுது. அது திருமுருகாற்றுப்படை கிடைக்கணும் நமக்குன்னு இருக்குது. இப்படி ஒரு இப்போ ஆறு படை வீடுகள் உருவாகணும்னு நமக்கு ஒன்று இருக்குது. இதுக்கு இந்த மாதிரிலாம் நடக்குது. முத முதல் அந்த நக்கீர பெருமான் தான் ஆறு படையை அமைச்சு கொடுக்குறாரு இலக்கண ரீதியாக. இது தமிழ்ச்சங்க காலத்துலேருந்து வருது. அது அதனால் தமிழ்ச்சங்க காலங்கிறது சிவபெருமானும் முருகனும் ஆட்சி பண்ண காலங்கள், அந்த காலத்துலேருந்து வருது. நக்கீரத்தை அவர் அமைச்சு கொடுக்குறாரு. அப்படின்னா எப்படிப்பட்ட இது பாருங்க. இந்த வேல்மாரில் எப்படி வருது பாருங்கள். வேலை எங்கே முறை முருகன் பிரயோகப்படுத்திக்கா பாருங்கள். அப்போது அந்த வேல் நமக்கும் காப்பாற்றும். அப்போது நம்ம சஸ்திரபந்தம் நம்ம கொடுக்கும் பொழுது அதை நீங்கள் அந்த பக்தியோடு படிக்கணும், அந்த பயத்தோடு படிக்கணும். அது எல்லாருக்கும் பக்தி இருக்குது, கொஞ்சம் பயம் கொஞ்சம் வேணும், அதே போல் தவம் இருக்கணும், சிரத்தை இருக்கணும். இது நீங்கள் இருந்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி ஒரு முருகனுடைய அனுகிரகம் பூர்ணமாக கிடைக்கும் பொழுது இந்த அதாவது சூரபத்மன் காதல்லாம் நமக்கு தெரியாது.
ஆனால் நக்கீரர் காலம் ஒரு அஞ்சாயிரம் வருஷத்துக்குள்ளே தான் இருக்கும். இப்போ நமக்கு தெரியுது இல்லைங்களா, ரெண்டாயிரம் மூணாயிரம் வருஷத்துக்குள்ளே தானே நடந்திருக்கு. இந்த சமயத்தில் ஒரு வேல் வந்து திருப்பரங்குன்றத்தை வந்து டச் தொட்டு இருக்குல்ல, அப்போ அந்த மாதிரி வேல் தொட்ட மலை திருப்பரங்குன்ற மலை. அது அதுக்கு வந்து இன்றைக்கி அஞ்சு லட்சம் பக்தர்கள் போய் உட்காந்துட்டு கந்த சஷ்டி கவசம் படிக்கிறாங்க. கந்த சஷ்டி கவசம் ஆறு படிக்கணும். தயவு செஞ்சு நீங்கள்லாம் படிச்சிங்கன்னா நாங்கள் ஆறு கந்த சஷ்டி கவசம் போட்டு கொடுத்துருன்னு இருக்கோம். ஆறு படை வீட்டுக்கும் ஆறு கந்த சஷ்டி கவசம் தேவராய சாமி எழுதியிருக்காரு. அந்த ஆறு கந்த சஷ்டி கவசமும் நீங்கள் உட்காந்து படிக்கலாம், ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரு நாளைக்கு தினம் ஒரு கவசம் அப்படி தான் படிக்கணும். திங்கக்கிழமை திங்கக்கிழமை ஒன்று, செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை ஒன்று, புதன்கிழமை புதன்கிழமை ஒன்று, அப்படி எடுங்க. ஆறு நாளைக்கு ஆறு கவசம் படிங்க, ஏழாவது நாள் சண்முக கவசம் படிங்க. இப்படி வச்சு பாருங்கள். உங்களுக்கு எது வேணாலும் இருக்கட்டும், எந்த கிரகம் எப்படி வேணாலும் வரட்டும், எந்த திசை எப்படி வேணாலும் நடக்கட்டும், அதெல்லாம் பெருசாக பாதிக்காது. அதில் நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னு சொன்னால், கிரகங்கள் ஒரு பகுதி அவங்க வந்து அவங்களுக்கு கொடுத்த வேலையை செஞ்சுன்னு இருப்பாங்க. அது நமக்கு அது அடியார்களை தொடாது. அதை கூட சாமி அந்த திருத்தொடையில் முதல்ல சொன்ன அதில் எழுதியிருப்பார், பிரம்ம லிபி சிதைவு ஆகாதோன்னு எழுதுவார். பிரம்ம லிபின்னா பிரம்மனுடைய எழுத்து சிதையாதா முருகனை கும்பிட்றவனுக்கு அப்படின்னு கேட்பார். அப்படின்னா நீங்கள் அருணகிரிநாதன் இதே போல் அங்கே எழுதியிருப்பார், இவரும் அதே போல் எழுதியிருப்பார். அதால் நீங்கள் பிரம்மனுடைய எழுத்தை வந்து அழிக்க முடியும். உங்கள் தலையெழுத்தும் நீங்கள் நினச்சின்னு இருந்தீங்கன்னா அது உங்களுடைய தவறு. இன்னும் இன்று முதல் நம்ம முன்னோர்கள் கொடுத்துருக்கிற இந்த மாதிரி ஒரு வழிபாட்டை எடுத்து பண்ணும் பொழுது நவகிரகங்களை நீங்கள் இருக்கும், ஆனால் அடியார்களை தொடாது. அதனால் நீங்கள் அதை நீங்கள் கரெக்டாக நீங்கள் எடுக்கணும். அடுத்தது இப்போது ஜோதிடங்களும் பற்றி கொஞ்சம் சொல்கிறேன். ஜிக்கிட்ட இன்னும் நிறைய இருக்குது, இருந்தாலும் ஜோதிடங்களை பற்றி கொஞ்சம் சொல்லிடுறேன். அது நீங்கள் கொஞ்சம் நீங்கள் கரெக்டாக நீங்கள் பார்த்துங்க. அது ஒரு ஒரு பிட்டு தான் வரும்னு நினைக்கிறேன்.